பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பத்தாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியே தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம், வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. கோராகின் புத்திரரிலுள்ள ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். உமது உக்கிரத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர். எங்கள் இரட்சிப்பின் தேவனே, நீர் எங்களை திருப்பிக் கொண்டு வாரும். எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆறப்பண்ணும். என்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிருப்பீரோ? தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ? உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது இரட்சிப்பை எங்களுக்கு அருள் செய்யும். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன். அவர் தம்முடைய ஜனங்களுக்கு தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையினால் நீர் பேசுவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் இந்திய தேசத்தை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம் என் ராஜா. எங்கள் ஜனம் எங்களுடைய மீறுதல்கள், குறைகள், குற்றங்கள் மிகுதிதான் தகப்பனே. தேவாதி தேவன், உம்முடைய இரக்கத்தின் கிருபையினால நீர் அதை மன்னிக்கிறீரப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எங்கள் மீது நீர் எரிச்சல் கொள்ளாமல் எங்களை அழிக்காமல் காத்த தேவனுக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. தகப்பனே, வருகிற நாட்களில் எல்லாம் கூட உம்மை அறியக்கூடிய ஞானம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். எங்கள் மீறுதல்கள், குறைகள், குற்றங்களை இயேசுவின் இரத்தத்தினால எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்கள் தேசத்தின் ஜனங்களை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்க்கிறீர், மனம் இறங்குவீராக. பாவிகளை ரட்சிக்க வந்த தேவன் நீர் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருடைய பாவத்தையும் கழுவி சுத்திகரித்து சுத்த பொன்னாக எங்களை மாற்றுங்கப்பா. நீர் விரும்புகிறபடி நாங்கள் வாழத்தக்கதான கிருபை தாங்க. எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீங்க வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தருடைய மகா கிருபை எங்களோடு இருப்பதாக. தெய்வாதி தேவன் மனம் இறங்கியருளும் என் ராஜா. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் நினைவினாலும் வாயின் வார்த்தையினாலும் செய்கையினாலும் நாங்கள் யாருக்கும் ஒரு தீங்கும் நினைக்காதபடி, செய்யாதபடி, தவறான வார்த்தைகள் பேசாதபடி, தேவனுக்கு பிரியமில்லாத இடங்களுக்கு போகாதபடி எங்களை காத்துக்கொள்வீராக.
தேவனுடைய பொற்பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. ஆமீன். அப்பா உமக்கு நன்றி. நீர் எங்களை குடும்பங்களின் ஆலோசனை கர்த்தராயிருந்து வழி நடத்துங்க. ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தருடைய கரம் பிள்ளைகள் மீது இறங்கட்டும். ஆமீன். என் தகப்பனே, ஒவ்வொரு சிரசின் மீதும் உம்முடைய பரிசுத்தருடைய கரம் இறங்கி அபிஷேகம் பண்ணி பாதுகாத்து வழிநடத்திருளும். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிங்க. வேலையடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு ஸ்கூல் ரீஓப்பனிங் ஐயா, உங்க சமூகத்துல பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். பாதுகாப்பை அருள் செய்வீராக. போக்கிலும் வரத்திலும் கூட இருங்க. ஞானத்தினால் நிரப்புங்க. டீச்சர்ஸ் கண்களில் எல்லாம் பிள்ளைகளுக்கு தயவு கிருபை உண்டாகட்டும். எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. படிப்புல பிள்ளைகள் கவனம் செலுத்தட்டும். ஃபீஸ் கட்ட வேண்டிய தேவைகள் எல்லாம் பெற்றோர்கள் சந்திக்கத்தக்கதான கிருபை நீங்க அருள் செய்யுங்கப்பா. பண உதவிகளை கர்த்தர் தாமே அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம். தெய்வாதி தேவன் இறங்குங்க. ஒவ்வொருடைய கையின் பிரயாசத்தை தேவன் தொடும். ஆசீர்வதிங்க, பாதுகாத்து வழி நடத்துங்க. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. யுத்தங்கள் ஓயட்டும். தேவனை நோக்கி பார்க்கத்தக்கதான கிருபை நீங்க தாங்க. நாள் முழுவதும் தெய்வ சமூகம் பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.